விதி தேர்ந்தெடுக்கப்படுவது அல்ல, அது வெளிப்படுவது. ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்க. ஒரு விதை மரமாக மாறுவதற்கு போராட வேண்டுமா? இல்லை அல்லவா? அந்த விதை செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நான் விதை என்ற அடையாளத்தை விட்டுவிட்டு நான் முளை என்ற அடையாளத்தை ஏற்றுக்கொள்வது. அதன் உள்ளேயுள்ள முரண்பாடு, அதாவது பாரடாக்ஸ் முடிந்தவுடன் மரம் தானாகவே வெளிப்படுகிறது. நீங்க உங்க உண்மையான அடையாளத்தில் நிலைத்துவிட்டால் உலகம் தானாகவே உங்க விருப்பங்களுக்கேற்ப மாற ஆரம்பிக்கும். அப்போ நீங்க எதிர்காலத்தை தேடி ஓட வேண்டியதில்லை. எதிர்காலமே உங்களை நோக்கி இழுத்து வருகிறது. நீங்க எப்போதாவது இப்படிப்பட்ட உணர்வை அனுபவித்திருக்கிறீர்களா? ஒரே இடத்தில் சுற்றி சுற்றி வருவது போல, எவ்வளவு உழைத்தாலும் எவ்வளவு முயன்றாலும் முடிவு மட்டும் மாறாதது போல? அப்போது நாம் என்ன சொல்கிறோம்? என் விதி இப்படித்தான். ஆனா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலை குகைகளில் தியானத்தில் அமர்ந்திருந்த ரிஷி முனிவர்கள் ஒரு ரகசியத்தை கண்டுபிடித்தார்கள். அந்த ரகசியத்தை இன்றைய நவீன விஞ்ஞானம் கூட மெல்ல மெல்ல புரிந்து கொள்ளத் தொடங்கியுள்ளது. நம் வேதங்கள் தெளிவாக சொல்கின்றன, விதி நெற்றியில் வரையப்பட்ட கோடுகளில் இல்லை, மனத்தின் ஆழத்தில் எழுதப்படுகிறது. இன்று நாம பண்டைய இந்திய ஞானத்தின் அந்த பக்கங்களை திருப்பக்கூடுகிறோம். அது உங்களுக்கு எதிர்காலத்தை எப்படி கணிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்காது, எதிர்காலத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும். உங்க வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உங்க கைகளில் எடுக்க விரும்பினால் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இன்று நியதி பற்றிய மிகப்பெரிய பொய்யை நாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகிறோம். நாம எல்லாரும் சிறுவயதிலிருந்து கேட்டே வளர்ந்த ஒரு வாசகம் உண்டு, விதியில் இருப்பதுதான் கிடைக்கும். இதைத்தான் நாம பாக்யம் என்று சொல்கிறோம். ஆனால் நம் ரிஷிகள் ஒரு மிக நுணுக்கமான ஆழமான வேறுபாட்டை விளக்கியிருக்கிறார்கள். ஒன்று, பாக்யம். இரண்டு, நியதி. சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். நீங்க அறியாமையில் வாழும்போது பழைய பழக்கங்கள், மற்றவர்கள் திணித்த எண்ணங்கள், பயங்கள் இவை அனைத்தும் உங்களை சுற்றியுள்ளன. அப்போது உங்க வாழ்க்கையில் நடப்பது பாக்யம். அது டீஃபால்ட் மோடு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உங்க கட்டுப்பாட்டில் இல்லை. வாழ்க்கை உங்களுடன் நடந்து கொண்டே இருக்கும். ஆனா நீங்க விழிப்புடன் வாழத் தொடங்கினால், நான் யார் என்று தீர்மானித்து அந்த அடையாளத்தில் எந்த சமரசமும் செய்யாமல் இருந்தால், அப்போது உருவாகுவதுதான் நியதி. இந்த வாழ்க்கை உங்களிடமிருந்து பிறக்கிறது. வேறுபாடு மிக எளிது. பாக்யம் உங்களை இழுத்துச் செல்லும், நியதி உங்களை காத்திருக்க செய்யும். ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒரு படகு படகோட்டி இல்லாமல் நதியில் மிதந்தால் அது எங்க செல்லும்? நதியின் ஓட்டம் எங்கே இழுத்துச் செல்கிறதோ அங்கே. கல் மோதலாம், கரையில் சிக்கலாம். இதுதான் பாக்யம். ஆனால் அதே படகில் ஒரு படகோட்டி அமர்ந்து துடுப்பை கையில் எடுத்தால் நதி அதே நதி, ஓட்டம் அதே ஓட்டம், ஆனால் திசை உங்களுடையது. ரிஷிகள் சொன்னார்கள், யதா திருஷ்டி ததா சிருஷ்டி. உங்க பார்வை எப்படி இருக்கிறதோ உங்க உலகமும் அப்படித்தான் இருக்கும். ஆனா இங்கே பார்வை என்றால் வெறும் கண்களால் பார்ப்பதல்ல, நீங்க உங்களைப் பற்றி என்ன நம்புகிறீர்கள் என்பதே. இப்போது கவனமாக கேளுங்க, இது மிகவும் முக்கியம். பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்க வேண்டும் என்று சொல்வதை தராது. நாம கோவிலுக்கு சென்று கைகளை கூப்பிட்டு எத்தனை விஷயங்கள் கேட்கிறோம். ஆனால் ஏன் எதுவும் மாறவில்லை? ஏனெனில் பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி. கண்ணாடிக்கு முன்னால் நின்று சிரி என்று கத்தினால் அது சிரிக்காது. நீங்க சிரித்தால்தான் அது சிரிக்கும். பிரபஞ்சமும் அதே மாதிரிதான். நீங்க எந்த மனநிலையில் அல்லது எந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறீர்களோ அதையேதான் அது உங்களுக்கு பிரதிபலிக்கிறது. அப்படின்னா அடுத்த கேள்வி என்ன வரும்? நம்முடைய உள்ளார்ந்த அடையாளத்தை எப்படி மாற்றுவது? ஏன் சிலருக்கு எப்போதும் நல்லதே நடக்கிறது? ஏன் சிலர் பிரச்சனைகளின் வட்டத்திலிருந்து வெளியேவே வர முடியவில்லை? பதில் ஒன்றுதான்: முரண்பாடு, கான்ஃப்ளிக்ட் ஆர் பாரடாக்ஸ். இதயம் ஒன்று விரும்புகிறது, மனம் ஒன்று நினைக்கிறது, பழக்கம் இன்னொன்று செய்கிறது. நீங்க உள்ளுக்குள் பிளவுபட்டிருக்கிறீர்கள். ரிஷிகள் இதை சித்த விருத்திகள் என்றார்கள். நீங்க உள்ளுக்குள் ஒன்றாக மாறும் வரை வெளியில் எதுவும் மாறாது. விதி எங்கும் போகவில்லை, அது உங்களை காத்திருக்கிறது. நீங்க நான் யார் என்று சந்தேகமில்லாமல் தீர்மானிக்கும் அந்த நொடியிலிருந்து நியதி வெளிப்படத் தொடங்குகிறது. ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒரு சாங் ரேடியோல கேட்க சரியான ஃப்ரீக்வன்சி தேவை. சிறிது கூட தவறினால் சத்தம்தான். வாழ்க்கையும் அப்படித்தான். உங்க எண்ணங்கள், நம்பிக்கைகள் ஒரே அலைவரிசையில் வந்தவுடன் அதிசயம் தொடங்குகிறது. சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்புகள் தானாகவே உங்களை தேடி வரும். சிவசூத்திரங்கள் சொல்கின்றன, நீங்க உங்க அடையாளத்தில் நிலைத்துவிட்டால் உலகம் தானாகவே உங்க விருப்பங்களுக்கேற்ப மாற ஆரம்பிக்கும். மற்றொரு உண்மை, உங்க உண்மையான நியதிக்கு நெருங்கும்போது சில விஷயங்கள் முதலில் கடினமாக தோன்றும். பயம் வரும், பழைய வாழ்க்கை உடைந்து விடுமோ என்று. அது மோசமான அறிகுறி இல்லை, அது சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்பதற்கான சான்று. அப்படியானால் ரகசியம் என்ன? நீங்க புதிதாக எதுவும் ஆக வேண்டியதில்லை. உள்ளிருக்கும் முரண்பாட்டை மட்டும் முடிக்க வேண்டும். நான் இதற்கு தகுதியானவனா என்ற கேள்வி மௌனமாகி அதனிடத்தில் ஆழமான அமைதி வந்த நாளே உங்க நியதி மாறும். இப்போது நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வாழ்க்கையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் தோல்வியடையும் அந்த பகுதியை நினைத்து பாருங்க. உங்க மனதின் உள்ளுக்குள் உண்மையாக கேளுங்க, நான் உண்மையிலே வெற்றிக்கு தகுதியானவன் என்று நம்புகிறேனா? இல்லையா ஒரு பயமோ சந்தேகமோ இருக்கிறதா? கமெண்ட்ஸில் எழுதுங்க. இன்று நீங்க உங்களைப் பற்றி எந்த ஒரு பொய்யை என்றென்றைக்கும் விட்டுச் செல்கிறீர்கள்? ஒரே ஒரு கமெண்ட், ஒரே ஒரு தீர்மானம் உங்க புதிய அடையாளத்தின் தொடக்கமாகலாம்.
நியதி ஒரு லாட்டரி டிக்கெட் அல்ல, அது ஒரு இசை. உங்க மனத்தின் நரம்புகள் சரியான ஸ்வரத்தில் இருக்கப்பட்டால் அது தானாகவே ஒலிக்கும். அது வந்தபோது அதிசயமாக தோன்றாது. ஆமாம், இதுதான் நான் என்றுதான் தோன்றும். இங்கேதான் உங்க உண்மையான வெற்றி ஆரம்பிக்கிறது. இந்த பண்டைய ஞானம் உங்களுக்கு பிடித்திருந்தால், தொட்டிருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த செய்தி யாருக்கு மிக அதிகம் தேவையோ அவருடன் ஷேர் செய்யுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட ஆழமான ரகசியங்களை அறிய விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் ஒரு பகுதியாக மாறுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.